மீண்டும் ஒரு விளையாடி உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. ஐபிஎல்லின் 53வது போட்டியாக நேற்றைய தினத்தில் சென்னை சூப்பர் கிங் மற்றும் பஞ்சாப் கிங்ஸ் ஆகிய இரு அணிகளான போட்டி தர்மசாலா மைதானத்தில் ஆரம்பமாகியிருந்த அந்த போட்டியை பொறுத்தவரையில் முதலில் நாணய சுழற்சி வெற்றி பெற்று தமது அணியை பஞ்சாப் கிங் பந்துவீச்சை தெரிவு செய்தது குறிப்பிடத்தக்கது. அதன் அடிப்படையில் சென்னை சூப்பர் கிங்கை பொறுத்தவரையில் ஆரம்ப துடுப்பாட்ட ரஹானே 9 ஓட்டங்களோடு ஆட்டம் இழந்திருந்தார். ருதுராஜ் கெய்க்வாட் 21 பந்துகளில் 4 ஓட்டம் 1 6 ஓட்டங்கள் 1 அடங்கலாக 32 ஓட்டங்களையும் மற்றும் டெரல் மிச்சல் 19 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 2 6 ஓட்டம் 1 அடங்கலாக 30 ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்திருந்தார். இரண்டாவது விக்கெட்டுக்காக இவர்களிடையே 32 பந்துகளில் 57 ஓட்டங்கள் இணைப்பாட்டம் வழங்கப்பட்டிருந்தது. சிவம் தூபே 0 ஆட்டமிழந்திருந்தார். அதன் காரணமாக 8.5 பந்துகளில் 74 ஓட்டங்களுக்கு 4 விக்கெட்டுகளை இழந்து சென்னை சூப்பர் கிங் தடுமாறி இருந்தது. ரவீந்திர ஜடேஜா இறுதி நேரத்தில் 26 பந்துகளில் 4 ஓட்டம் 3 6 ஓட்டங்கள் 2 அடங்கலாக 43 ஓட்டங்களையும், ஷேட்னர் 11 ஓட்டங்கள், தாக்கூர் 17, தோனி 0, துஷார் தேஷ்பாண்டே 0, ரிச்சர்ட் கிளேசன் 2 ஓட்டங்களோடு ஆட்டம் இழக்காதிருந்த வேளையில் நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்களில் 7 9 விக்கெட்டுகளை இழந்து 167 ஓட்டங்களை மாத்திரம் பதிவு செய்தது. பஞ்சாப் கிங்ஸ் பந்து வீச்சை பொறுத்தவரை பிரம் சிம்ரன் பஞ்சாப் கிங் பந்து வீச்சை பொறுத்தவரையில் ராகுல் சஹார் மற்றும் ஹர்ஷல் பட்டேல் தலா 3 விக்கெட்டுகளையும், ஹர்ஷீப் சிங் 2 விக்கெட்டுகள், சாம் கரன் 1 விக்கெட்டையும் வீழ்த்திருந்தது குறிப்பிடத்தக்கது. ஆகவே சிறப்பான ஒரு பந்து வீச்சின் பகுதியின் மூலம் சென்னை சூப்பர் கிங்கை கட்டுப்படுத்தியிருந்தார்கள். அது முக்கியமான போட்டியாக இரண்டு அணிகளுக்கும் காணப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. அதன் அடிப்படையில் 168 என்ற இலக்கை நோக்கி துடுப்படுத்தாடிய பஞ்சாப் கிங்கை பொறுத்தவரையில் பிரம் சிம்ரன் 23 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 2 6 ஓட்டங்கள் 2 அடங்கள் 30 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். சசாங்க் சிங் 20 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 4 6 ஓட்டங்கள் எதுவும் பெறாமல் 27 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தமை குறிப்பிடத்தக்கது. அதன் பின்னதாக ஜானி பெஸ்டோ 7, ரெல்லி ரோசோ 0, சாம் கரன் 7, ஜிதிஷ் சர்மா 0, அத்தோஷ் சர்மா 0 என 3 என அடுத்தடுத்து விக்கெட்டுகள் இழந்தது காரணமாக ஒரு தட்டு தடுமாறி இருந்தது. இறுதி நேரத்தில் அர்பிட் பிரார் 17 ஓட்டங்களை ஆட்டம் இழக்காதும், ரகீஷோ ரபாடா 11 ஓட்டங்களோடும் ஆட்டம் இழக்காதிருந்த வேளையில் நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்களில் 9 விக்கெட்டுகளை இழந்து 139 ஓட்டங்கள் மாத்திரமே பெற முடிந்தது. இதன் காரணமாக சென்னை சூப்பர் கிங்கை பொறுத்தவரை இந்த போட்டியில் 28 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். சென்னை சூப்பர் கிங் பந்து வீச்சை பொறுத்தவரை ரவீந்திர ஜடேஜா 4 பந்து ஓவர்களிலே 20 ஓட்டங்களுக்கு 3 விக்கெட்டுகளையும், துஷார் தேஷ்பாண்டே மற்றும் சிம்ரஜித் தலா 2 விக்கெட்டுகளையும், மிச்சல் சாட்னர் ஷர்துல் தாக்கூர் தலா ஒவ்வொரு விக்கெட்டுகளையும் வீழ்த்தியது குறிப்பிடத்தக்கது. இந்த போட்டியில் வெற்றி பெற்றதன் காரணமாக சென்னை சூப்பர் கிங் மொத்தமாக 11 போட்டிகள் பங்கேற்று 6 போட்டிகளில் வெற்றி, 5 போட்டிகள் தோல்வி, 12 புள்ளிகளோடு இப்பொழுது மூன்றாம் இடத்திற்கு முன்னேறியிருக்கிறது. இந்த போட்டியில் தோல்வியடைந்ததன் காரணமாக பஞ்சாப் கிங்கை பொறுத்தவரை 11 போட்டிகளில் பங்கேற்று 4 போட்டிகளில் வெற்றி, 7 போட்டிகள் தோல்வி, மொத்தமாக 8 புள்ளிகளோடு இப்பொழுது 8ஆம் இடத்துக்கு பின் தள்ளப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த போட்டியில் சிறப்பாக செயற்பட்டு துடுப்பாட்டத்தில் 43 ஓட்டங்களையும் பந்து வீச்சில் 20 ஓட்டங்களுக்கு 3 விக்கெட்டுகளையும் வீழ்த்தி சகல துறையிலும் செயற்பட்ட ரவீந்திர ஜடேஜா ஆட்ட நாயகனாக தெரிவானார் என்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் ஒரு விளையாட்டுச் செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.